அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். கடந்த மாதத்திலிருந்து ஒரு விவசாய விடயங்களை மக்களுக்கு வெளிக்கொணரணும் என்ற நோக்கத்தில் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து வீடியோக்களை பதிவு செஞ்சு வந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் சில விவசாய நண்பர்கள் பீட்ரூட் செய்ய பற்றி கேட்டிருந்தாங்க. உண்மையில் பீட்ரூட் செய்யன்றது ஒரு பரந்துபட்ட ஒரு விடயம். அது குளிர்கால பிரதேசத்துக்கு பொருத்தமான ஒரு விவசாயமாக காணப்படுகின்றது. இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு 2020 காலப்பகுதியில் நான் இந்த மட்டக்களப்பு களுதாவளையில் கடற்கரை ஓரத்தில் நடுகை செய்து அது ஒரு அமோகமான பாரிய ஒரு விளைச்சலை பெற்றுக்கொண்ட நான். அது சம்பந்தமாக பல சுவாரஸ்யமான விடயங்களும் இருக்குது. அந்த விடயங்கள் என்னென்னு சொன்னால் நான் ஆரம்பத்தில் வந்து சொல்கிறேன். எங்களுக்கு இந்த களுதாவளை கிராமத்தில் உலக வங்கியினுடைய அனுசரணையோடு விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் என்று ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் ஒரு 100 விவசாயிகளை முதல் கட்டமாக தெரிவு செஞ்சு பயிற்சி அளிக்கப்பட்டு பல விடயங்கள் பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் குறிப்பாக எங்கட பிரதேசத்துக்கு மணல் மண் காணப்படுகின்ற இந்த கடற்கரையோர மணல் மண்ணுக்கு இந்த தூவல் பாசனம் பொருத்தமாக இல்லையா என்ற ஒரு விடயம் இந்த விவசாய சங்கத்தினூடாக முன்வைக்கப்பட்ட போது அந்த உலக வங்கி திட்டத்தினுடைய பணிப்பாளர் மற்றும் அவங்க குழுவினர்கள் எல்லாம் இந்த களுதாவளை விவசாயிகள் தெரிவு செய்யப்பட்ட அந்த 100 விவசாயிகளையும் அழைச்சிருந்தாங்க. புத்தளம் மாவட்டத்தில் கற்பிட்டி என்ற இடத்துக்கு உங்களை நாங்கள் கொண்டு காட்டுறோம். ஏன்னா நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களன்னு தெரியாது. நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள். அங்கே புத்தளவும் ஒரு எங்கட கடற்கரை பிரதேசம் மாதிரி சேம் கடற்கரை பிரதேசம், இதே மாதிரி அதே மணல் தான் அங்கேயும் கற்பிட்டி சைட்டில். அப்போ கற்பிட்டிக்கு போகிறதுக்கு நாங்கள் எல்லாம் வழிகிட்டு போனோம். எல்லா செலவுகள் பஸ் செலவுகள் எல்லாம் உலக வங்கி தான் வழங்கியிருந்தது. அந்த வகையில் அங்கே போய் நாங்கள் பார்க்குற வேளையில் எல்லா விவசாயிகளும் இந்த தூவல் பாசனம் அங்கே சரி வருதா இல்லையான்னு பார்க்குற நோக்கத்திலே பார்த்தாங்க. உண்மையிலே நாங்கள் 2019 நவம்பர் டிசம்பர் அந்த காலப்பகுதியில் போயிருந்தோம் நாங்கள். அப்போ அந்த கற்பிட்டி பிரதேச விவசாயிகள் சொன்னாங்க, அப்போ 15 வருஷத்துக்கு முதலே அங்கே தூவல் பாசனம் பாவிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்னு சொல்லி மிகவும் ஒரு சிறந்த முறையில் அது பயனளித்து கொண்டு இருக்குது அந்த மக்களுக்கு. அப்போ நாங்கள் அதையும் பார்த்துட்டு அந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் பார்த்தேன். நான் கற்பிட்டி கடற்கரையோர மணல் பிரதேசத்தில் விவசாயிகள் பீட்ரூட் செய்ய மிகவும் ஒரு பிரதான தொழிலாக அங்கே செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்போ தான் விசாரித்த இடத்துல இல்லை இல்லை குளிர் பிரதேசம் என்று இல்லை, எங்களோட பிரதேசத்துக்கும் நாங்கள் இந்த டிசம்பர் ஜனவரி காலப்பகுதியில் நாங்கள் நடுகை செய்யலாம், நல்ல விளைச்சல் தரும் என்று சொன்னாங்க. அப்போ நானும் அங்கே வச்சே முடிவெடுத்தேன், நம்ம போய் நம்மட நிலத்தில் அரை ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த அரை ஏக்கர் நிலத்துலையும் பீட்ரூட் செய்கிறேன்னு சொல்லி ரெண்டு ஒரு பக்கத்தில் இருந்த நண்பர்கள்ட்டெல்லாம் சொன்னேன் நான். அப்போ அங்கேருந்து பஸ் வலிக்கிட்டு இங்கே வர ஆரம்பிக்கக்குள்ளே போனதில் ஒரு 90% விவசாயிகள் நானும் போய் பீட்ரூட் நாட்டுறேன், நானும் போய் பீட்ரூட் நாட்டுறேன்னு சொன்னாங்க. அப்போ வந்துட்டோம், இங்கே வந்து இறங்கியாச்சு. ஒரு வாரத்துக்குள்ளே நான் அந்த பீட்ரூட் விதையை வாங்குறது சம்பந்தமாக நான் அதை பற்றி விசாரித்த போது மற்ற நண்பர்கள் எல்லாம் அது நமக்கு எப்படி வருமென்று தெரியாது, எப்படி செய்கிறேன்னு தெரியாது, அதில் ரிஸ்க் எடுத்து கஷ்டம், நீங்கள் நாட்டுறேன்னா நாட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் நான் அது ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு விதைகள் வந்து தம்புள்ளையில் போய் பீட்ரூட்டுக்குரிய விதை வாங்கிட்டு வந்தேன் நான். அந்த விதையை வாங்கிட்டு வந்து நாட்டு மாடை போட்டு வளமையாக நாங்கள் கத்தரி மிளகாய் நாட்டு மாடை போடுறோம் நாங்கள் அந்த முறையில் நாங்கள் பீட்ரூட் விதையையும் நாட்டு மாடை போட்டு வடிவாக ஒரு 30 நாள் ஆகிற நேரம் நல்ல ஒரு 5-6 அங்குல நீளமான நாற்றுகள் முழுதும் நல்ல ஆரோக்கியமான நாற்றுகளாக வந்தது. இப்போ இந்த அரை ஏக்கருக்கும் 400 கிராம் விதை டின்னில் வந்தது. 400 கிராம் 2 டின் பதியம் போட்டு நான். அப்போ 2 டின்னில் முளைச்ச கண்டும் கிட்டத்தட்ட சரியாக வந்தது. கொஞ்சம் மிஞ்சினது, அது ஒரு குறைஞ்ச அளவில் தான் மிஞ்சினது. ஆனால் கிட்டத்தட்ட அரை ஏக்கருக்கு 800 கிராம் விதை நாங்கள் நாட்டு மேடை போட்டால் கணக்காக வரும். அப்போ அதை ஃபுல்லாக நடுகை செஞ்சு முதல் முதல் பீட்ரூட் செய்கிறேன் நான் கழுதாவளையில். இதுக்கு முதல் கொஞ்சம் இந்த ஹோம் கார்டன் சிஸ்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் செஞ்சிருந்தாலும் அந்த டைமில் தான் முதல் முதல் ஒரு வர்த்தக ரீதியாக நான் அரை ஏக்கரில் செஞ்சேன் நான். அப்போ செஞ்சு வர நேரத்தில் நமக்கு ஏற்கனவே ஓரளவு விவசாய விடயத்தில் அனுபவம் இருக்கிற காரணத்தால் நான் அந்த அனுபவங்களை பயன்படுத்தி கொண்டு தேடலோட மேலதிக விடயங்களை தேடுறது தேடி அறிகிறதனூடாக நான் அதை செய்து வந்தேன். செய்து வந்தால் அதில் ஒரு விளைச்சல் அறுவடை காலம் வந்துட்டு, அறுவடை காலம் வந்தோடனே அப்போ அறுவடை செஞ்சோம். அரை ஏக்கர்லையும் வந்து 5500 கிலோ பீட்ரூட் அறுவடை செஞ்சேன் நான். அப்போ அந்த டைமில் யூடியூப் சேனலில் தேடுறேன் பீட்ரூட் அறுவடை. நமக்கு இப்போ என்னென்னா நான் 5500 கிலோ அறுவடை செஞ்சிட்டேன் அரை ஏக்கர் நிலத்தில், இது போதுமான விளைச்சலா அல்லது போதாதா என்னென்னு தெரியாது. ஏன்னா பீட்ரூட்டுன்றதே முதல் முதல் அப்போ தான் செய்திருக்கிறோம். எங்களோட பிரதேசத்தில் இருக்க விவசாயிகள்ட்டையும் கேட்டு தெரிகிறதுக்கு அவங்க செய்யவே இல்லை.
அப்போ நான் யூடியூப்பில் தான் தேடுறேன், பீட்ரூட் விளைச்சலை பற்றிய வீடியோக்களை தேடுற நேரத்தில் இந்தியா சேனல் என்ன பேரண்டு ஞாபகம் இல்லை, 2020இல் தேடினேன் நான். அப்போ அதில் ஒரு தலைப்பு போட்டிருந்தாங்க, இந்த வருடம் இந்தியாவிலே பீட்ரூட் அதிகூடிய விளைச்சல், ஒரு ஏக்கருக்கு 2500 கிலோ அறுவடை ஆயிருக்கி, வரலாறு காணாத விளைச்சல் அப்படின்ற மாதிரி தலைப்பு போட்டிருந்தாங்க. அப்போ போய் பார்த்தேன் அந்த வீடியோவை, அப்படி தான் சொல்கிறாங்க, இந்தியாவிலே இந்த வருடம் நல்ல மழை கிடைச்சதால் தண்ணி பற்றாக்குறைகள் இல்லாமலுக்கு நல்ல தரமான முறையில் பீட்ரூட் செய்து அறுவடை செஞ்சவங்களாம் ஒரு ஏக்கரில் 2500 கிலோ பாரிய விளைச்சல்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தேன், நான் அரை ஏக்கரில் 5500 கிலோ பிடுங்கிட்டோம். இப்போ சொன்னால் அது நமக்கு பாரிய வெற்றி தான்றது எனக்கு அப்போ விளங்கினது. அடுத்தது பீட்ரூட் நாட்டு மேடை தயாராகிட்டு, பீட்ரூட் நாட்டு மேடை தயாராகினதுக்கு பிறகு நிலத்தை நான் பண்படுத்தணும். அப்போ நிலத்தை பண்படுத்துறதுக்காக நிலத்தில் இருந்த எல்லா களைகளையும் துப்புரவாக அகற்றினேன். துப்புரவாக அகற்றி வெறும் மணல் நிலமாக்கிட்டு அந்த நிலத்தில் மாட்டரு வந்து ஒரு லோடு, அது கெண்டர் டிப்பரன்னு சொல்லுவாங்க, கெண்டர் ஒரு கீப் அந்த கெண்டரால் ஒரு லோடு எருவை ஃபுல்லாக பரவலாக எறிஞ்சிட்டு உடனே நான் அதை உழவு அடித்தேன். நிலத்தை உழவு அடிச்சிட்டு அந்த நிலத்தை வடிவாக நாங்கள் வெங்காயம் செய்கிறதுக்கு பரவுற மாதிரி வடிவாக சமனாக பரவிட்டு அதை நிலத்தை நனைச்சேன். நனைச்சி போட்டு அந்த நிலத்தை நனைச்சிட்டு அந்த நிலத்துக்கு வந்து புல்லெண்ணெய் களை கொல்லி என்று சொல்கிற கோல் என்று சொல்லுவாங்க. அந்த கோல் நாங்கள் வளமையாக இங்கே பாவிக்கிறோம் நாங்கள் கழுதாவள பிரதேசத்தில். என்னென்னு சொன்னால் அந்த நிலத்தில் இருக்கிற களை விதைகளை முளைக்க விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான் இந்த கோல்ன்றது. நான் அந்த கோல் அடிக்க, நான் கோல் அடித்து போட்டு 2-3 நாள் தண்ணி தெளித்து விட்டுட்டு நிலத்துக்கு ஒரு 2-3 நாள் தண்ணியை அடிக்காமல் விட்டுட்டு பிறகு ஒரு 8 நாளைக்கு பிறகு நிலத்தை நல்லா நனைச்சிட்டு இந்த பீட்ரூட் நாட்டுறதுக்குன்னு சொல்லி நான் ஒரு கலப்பை ஒன்று எளிய முறையில் அடிச்செடுத்தேன். நான் சலாகையெல்லாம் வாங்கி நானே அடிச்செடுத்தேன். நான் 7 அங்குலத்துக்கு ஒரு ஆணி என்ற முறையில் 5 இஞ்சி ஆணி அடித்தேன். நான் வெங்காயம் நாட்டுறதுக்கு நாங்கள் அந்த வளமையாக அடிக்கிற கலப்பை மாதிரி, ஆனால் இது 7 இஞ்சி, 7 இஞ்சிக்கு ஒரு ஆணி அடிச்சிட்டு அதால் நம்ம வெங்காயத்துக்கு எப்படி நாங்கள் கோடு கீறுவோமோ நீளக்கோடு குறுக்கு கோடு அந்த மாதிரி கீறிட்டு 7 இஞ்சிக்கு 7 இஞ்சி சச்சதுரமாக அந்த சந்தியில் சந்தியில் ஒவ்வொரு நாற்று பிடிங்கி நாட்டினோம்.
ஒரு மாதத்தில் கண்டு பிடுங்கி நாட்டினேன் நான். நாட்டிட்டு ஒரு 8 நாள் ஆகிற நேரம் முதலாவது துளிர் வந்துட்டு பீட்ரூட் கண்டுக்கு மண்ணுக்கு இருந்து முதலாவது துளிர் வந்துட்டு அந்த நேரத்தில் ஏற்கனவே நான் அந்த இயற்கை உரமான மாட்டெரு பாவிச்சிட்டேன். இப்போ இனி மாட்டெரு இதுக்கு போட தேவையில்லை. அதனால் இப்போ இந்த முளை வார வேகத்தை கொஞ்சம் அதிகரிக்கணுமன்றதுக்காக அவருக்கு நைதரசன் தேவைப்படும் என்ற ஒரு அடிப்படையில் அவருக்கு யூரியா கொஞ்சம் மேலால் பரவலாக எறிஞ்சேன். இப்போ யூரியா இறங்கி போட்டு பார்த்தா உண்மையிலே நல்ல வேகமாக இலைகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு ஒரு 12-15 நாள் ஆகிற நேரத்தில் இந்த பீட்ரூட் கண்டு நாற்றுக்கள் வந்து இடையிடையே வதங்கிய நிலையில் காணப்படுது. இப்போ எல்லாம் புதுசு எனக்கு. பீட்ரூட் இது வரைக்கும் செஞ்சதில்லை. பீட்ரூட் செய்கிற அதை நேரில் இருந்து ஒவ்வொரு இதாக வேற ஒரு ஆள் செய்யக்குள்ளேயாவது பார்த்ததும் இல்லை. ஒரு நாள் போய் ஒரு நாளைய பயணத்தில் கற்பிட்டியில் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளவுதான். அப்போ அழுகுது இந்த கன்றுகள் நாற்றுகள் வந்து வாடி காணப்படுது. அந்த நேரத்தில் அந்த நாற்றுகள் எடுத்து பார்த்தா அடியால் அழுகி இருந்தது. அப்போ ஏனைய பயிர்களுக்கு நாங்கள் இப்போ அப்படி தானே அடி அழுகல்னு சொல்லுவோம். அப்போ அடி அழுகலுக்கு பாவிக்கக்கூடிய மருந்துகளை பாவிச்சேன், அது கட்பட்டுட்டு. அப்போ அது சரியாகினதுக்கு பிறகு திரும்ப மீண்டும் யூரியா எறிஞ்சேன். 20 நாளில் அடுத்த தரம் யூரியா. அதே மாதிரி ஒரு 25 நாள் 26 நாள் ஆகிற நேரம் பீட்ரூட் இலைகளில் வந்து சிறிய சிறிய புழுக்கள், இந்த முருங்கலை கீரை அதுகளில் இருக்கிற மாதிரி இலையை அரிக்கக்கூடிய புழு இருந்தது. இப்போ பீட்ரூட் இலைகள் துளிர் வரக்குள்ளே அந்த துளிருக்குள்ளே இருந்து அந்த இலையை சாப்பிடுவார் புழு. அப்போ அதுக்கு நான் ஒரு மிகவும் ஒரு நஞ்சு குறைவான எண்ணெயை வந்து கிருமி நாசினி கொண்டு தெளித்து விட்டேன். அதோடு அது நின்றுது. அதுக்கு பிறகு புழு வரவே இல்லை. அதுக்கு பிறகு ஒரு பீட்ரூட் நாட்டி ஒரு மாதம் 35 நாள் ஆகிற நேரத்தில் அங்கொன்று இங்கொன்று களைகள் முளைக்க ஆரம்பிச்சது. அதை நான் கைகளாலேயே நாங்கள் எங்களோட குடும்பத்தோடு வந்து கைகாலே அந்த களைகளை அகற்றி விட்டோம். அதோட களை கட்டுப்பாடு முழுட்டாக தடைப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு ஒரு 40 நாள் ஆகிற நேரத்தில் அவருக்கு கிழங்கு பெருக்கிறதுக்கு, கிழங்கு 40 நாள் ஆகக்குள்ளே ஒரு சின்ன சைஸ் ஒரு 50 கிராம் 75 கிராம் அளவுக்கு கிழங்கு வந்திருந்தது. அப்போ இன்னும் கிழங்கு பெருக்கணும்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய பசலை இறங்கி ஆகணுமன்ற காரணத்தால் கிழங்கு பெருக்கக்கூடிய மரக்கறி வெஜிடபிள் மிக்சர்னு சொல்லுவாங்க, மரக்கறி பசலை, அதோட சில்லி மிக்சர், அந்த மாதிரி பசலைகளை இறங்கினான். நான். அதோட ஒரு கம்பெனி பேர் ஞாபகம் இல்லை, கிளஸ்டர்ன்னு சொல்லி இன்னும் ஒரு இது உண்டு. கிழங்கு வகைகள் பெருக்கிறதுக்கு பாவிக்கிற இஞ்சி, மஞ்சள் இந்த மாதிரி கிழங்கு வகைகள் பெருக்கிறது பாவிக்கிற கிளஸ்டர்ன்னு சொல்லி உண்டு. அப்போ அதையும் வாங்கி நான் அந்த உரத்தோட கலந்து எறிஞ்சேன் நான். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு வித்தியாசம் இந்த பீட்ரூட் கிழங்கு பெருத்தது. அவ்வளவு வேகமாக கிழங்கு பெருத்து வந்தது. 56, 57, 58 நாள் ஆகுற நேரம் அது பிடுங்கோணுமென்ற அளவுக்கு அது ஃபுல்லாக பரவலாக கிழங்கு, பீட்ரூட் கிழங்கு பரவலாக வந்துட்டு. அப்போ இங்கே நான் எங்களோட பிரதேசத்தில் இருந்த விவசாய போதனாசிரியர்கிட்டையும் கதைச்சேன். அவரும் வந்து பார்த்துட்டு, ஓ பிடுங்குங்க, பார்த்து பார்த்து பிடுங்கலான்னு சொன்னார். அப்போ நம்மளும் நீ அதுக்கு பிறகு தான் சரியான கொரோனாவும் வந்து ஃபுல்லாக முற்றாக மார்க்கெட்டுகள் எல்லாம் தடைப்பட்டு மார்க்கெட்டெல்லாம் மூடியாச்சு. மார்க்கெட்டெல்லாம் மூடினாலும் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த மார்க்கெட் மூடின கொரோனா காரணத்தால் தம்புள்ளையிலிருந்து, அதாவது நுவரெலியாவிலிருந்து வர மரக்கறிகள், குறிப்பாக பீட்ரூட் தம்புள்ளை மார்க்கெட்டுக்கு போவையும் இல்லை. தம்புள்ளையிலிருந்து எங்களோட இந்த கிழக்கு பிரதேசம் மட்டக்களப்பு பிரதேசத்துக்கு பீட்ரூட் முதலான எந்த மரக்கறியும் வந்ததும் இல்லை. அப்போ அதால் கேள்வி இருந்தது, இங்கே பிடுங்குனா நம்ம விற்கக்கூடிய மாதிரி நிலம் இருந்தது. என்னென்னு சொன்னால் மார்க்கெட் போட்டு, ஆனால் வியாபாரிகள் வந்து கிராமம் கிராமமாக அந்த வாகனங்களில் மரக்கறிகளை ஏற்றி கொண்டு வியாபாரம் பண்ணி கொண்டு இருந்த காலப்பகுதி. அப்போ நான் ஒரு சரியாக 60 நாளில் இந்த பீட்ரூட்டை பிடுங்க ஆரம்பிக்க நான் பிடுங்கி அது விலை வந்து 120 ரூபா, 100 ரூபா அந்த விலை அப்படி தான் போனது. சில காலப்பகுதியில் 250, 300 ரூபா போகுது. அப்படி போயிருந்தால் ஒரு பாரிய ஒரு லாபமாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு நியாயமான விலை 100 ரூபா, 120 ரூபா நான் கொடுத்தது நியாயமான விலையாக இருந்தது. அப்ப நல்ல ஒரு லாபகரமான தொழில். என்னென்னு சொன்னால், இப்போ நாற்று மேடையில் நாங்கள் போடுற காலத்தை கழித்தாலும் அந்த நாற்றுகளை பிடுங்கி நிலத்தில் நட்டு கிழங்கு, பீட்ரூட் கிழங்கு பிடுங்குறதுக்கு வந்து ஒரு சரியாக ஒரு 55 நாள் போதும். 55 நாள் இருந்து 60 நாள், 65 நாளைக்குள்ளே நாங்கள் பிடுங்கி முடிக்கலாம். அப்படி ஒரு ஈஸியான தொழில். அடுத்தது அறுவடை நடந்து கொண்டிருக்குது எங்களோட தோட்டத்தில். இதே தோட்டம்தான், இதுக்குள்ளே தான் பீட்ரூட் செய்திருந்தேன் நான். அறுவடை நடந்து கொண்டிருக்குது. அப்போ அறுவடை நடந்தது வந்து அந்த நேரத்தில் அந்த நான் இப்போ சொன்ன மாதிரி மார்க்கெட் பிரச்சனையெல்லாம் இருந்தது. அப்போ வியாபாரிமார் நாங்கள் எப்படியாவது இங்கே எடுக்கணும் ன்றது ஒரு காரணத்தால் இந்த பீட்ரூட் அறுவடையை வந்து ஃபோட்டோ பிடிச்சி அதை ஃபேஸ்புக் ஒன்றில் போட்டு இப்படி பீட்ரூட் இப்படி அறுவடை நடக்குது, தேவையானவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டி சொல்லி ஃபோன் நம்பர்லாம் போட்டு விட்டோம். அப்போ அதுக்கு ஃபோன் நம்பர்லாம் போட்டதுக்கு பிறகு ஒரு ஃபோன் வந்தது வந்து ஒரு கால் அட்டன் பண்ணிட்டு இருக்கக்குள்ளே இருந்து அவர்கிட்ட கதைச்சிட்டு ஒரு வியாபாரிகிட்ட கதைச்சிட்டு ஃபோனை கட் பண்ணுறதுக்குள்ள ஒரு 8-10 பேர் கால் அடிக்கும். அப்படி தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணி கொண்டே இருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் சொன்ன அந்த லொக்கேஷனை நோக்கி வியாபாரிகளும் வர ஆரம்பித்தாங்க. அதனால் கொடுக்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படலை. இதில் என்ன விடயம்னு சொன்னால், நான் அந்த ஃபேஸ்புக்கில் போட்ட காரணத்தால் அது அந்த நேரத்தில் வந்து இந்த கொரோனா டைமாக இருந்தால் எல்லோரும் வந்து இந்த ஃபேஸ்புக் அப்படியான சமூக வலைத்தளங்கள் கூடிய பொழுதுபோக்குக்காக பார்த்து கொண்டிருந்த காலப்பகுதி அது. இப்போ அநேகமான மக்கள் வந்து அந்த ஃபேஸ்புக்கில் இருந்து பார்த்து லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, அப்படியான ஷேர் பண்ணுறது எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அதன் விளைவாக இந்த தோட்டத்துக்கு வந்து சக்தி, இலங்கையில் ஒரு பிரதான ஊடகமாக இருக்கிற சக்தி நியூஸ் ஃபெஸ்ட்டு அவங்க வந்த ரிப்போர்ட் வந்தது, நேத்ரா டிவி ரிப்போர்ட்டர் வந்தது, அது மாதிரி கேபிட்டல் டிவி, இப்படியான ஊடகங்கள் பல ஊடகங்கள் இங்கே வந்து என்னை பேட்டி எடுத்தது, இந்த தோட்டத்தை பீட்ரூட்டை வந்து வீடியோ எடுத்து அந்த மாதிரி விடயங்கள் நடந்தது. மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த நான் ஃபேஸ்புக்கில் போட்ட இந்த பீட்ரூட் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோகள் விடயங்கள் வந்து ஷேர் பண்ணப்பட்டு ஷேர் பண்ணப்பட்டு ஒரு 4-5 நாளைக்குள்ளே அது எங்களோட இலங்கையில் வந்து அரசாங்கம் வரைக்கும் போயிட்டேன்னு சொல்லலாம். என்னன்னா எனக்கு வந்து திடீரென்று ஒரு கொழும்பு கோட் நம்பரோட ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்தது. அப்போ அட்டன் பண்ணேன், தமிழில் கதைச்சாங்க. அப்போ அவங்க யாருன்னு நான் கேட்டேன். ஜனாதிபதி செயலகத்திலேருந்து கதைக்கிறோம்னு சொன்னாங்க. என்ன விஷயம்னு கேட்டால், உங்களோட பீட்ரூட் எப்படி இந்த மாதிரி செஞ்ச நீங்கள், இப்போ உங்களுக்கு ஏதாவது விற்பனை செய்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, நாங்கள் ஏதாவது உதவி செய்யணுமா என்று நல்லபடியாக கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து திரும்ப மீண்டும் அதே நம்பர்லேருந்து அவங்க எடுத்தாங்க. எடுத்து என்ன மாதிரி நாங்கள் ஜனாதிபதி செயலகத்துலேருந்து கதைக்கிறோம், உங்களை பீட்ரூட்டெல்லாம் அறுவடை செய்து முடிஞ்சால் என்ன மாதிரி என்று சொல்லி நலன் விசாரித்தாங்க. அப்போ உண்மையிலே பெரிய ஒரு சந்தோஷமான விடயமாக இருந்தது அது. எனவே பீட்ரூட் செய்கைன்றது வந்து மலையக பிரதேசத்துக்குரிய தொழில் மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலையும் பீட்ரூட் செய்யலாம். ஆனால் வருடம் முழுக்க செய்ய முடியாது. நான் சொன்ன மாதிரி டிசம்பர், ஜனவரி, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் ஒரு போகம் பீட்ரூட் செய்து அறுவடை நல்ல விளைச்சலாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளைஞர்கள், விவசாயிகள் விரும்பி செய்யலாம் அந்த தொழிலை. என்னென்னு சொன்னால் அதில் குறுகிய காலப்பகுதிக்கு கூடிய லாபம் எடுக்கக்கூடிய ஒரு கிழங்கு பயிர் அது.